ஆஹ் உங்களை கர்த்தர் அதிகமாய் நேசிக்கிறார், சரிங்களா? நீங்க வந்து ஒரு சமாதானத்துக்காக தான் நீங்க அங்கிங்க அலைந்து திரிந்துட்டு இருக்கிறீங்க, கரெக்டா? சமாதானத்துக்கு தான் அலைந்து திரிந்து இருக்கிறீங்க.
அதே
ஒரு பாவத்தை விட்டு வெளியில வரணும்னு நினைக்கிறீங்க, உங்களால முடியல. உண்மையா இல்லையா? ட்ரூவா நோவா? ட்ரூ தானே?
ட்ரூ தான்
பாவத்துல இருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும்னு நினைக்கிறீங்கல்ல?
நினைக்கிறேன்.
ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த எந்த மனிதனாலையும் உங்களை தூக்கி எடுக்க முடியாது. குழியில விழுந்து கிடக்கிற உங்களை எந்த மனிதனாலையும் எந்த உறவுகளாலையும் தூக்கி எடுக்க முடியாது. கரெக்டா இல்லையா? ஆனா படுகுழியில் இருக்கிற உங்களை தூக்கி எடுக்கிற ஒருவர் இருக்கிறார், அவர் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அதனால இன்னைக்கு ஆலோசனை இல்லாத இடத்துல எண்ணங்கள் சிதறிவிடும். என்ன பண்ணுவான் பிசாசு இந்த வாலிப நாட்கள்ல? நீ இஷ்டம் போல இரு, நீ அலைந்து திரி, இந்த உலகத்துல உனக்கு எல்லா விஷயம் அனுபவிக்க அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி நயவஞ்சகமா உங்களை எல்லா பாவத்துக்குள்ளேயும் சிக்க வச்சுட்டு மரித்ததுக்கு அப்புறம் நமக்கு ஒரு நரகம், ஒரு ஆஹ் பரலோகம்னு ஒண்ணு இருக்குது. அங்க நிற்பான். அங்க நின்று உன்னை நான் நயம் காட்டின பத்தியா, உன்னை ஏமாத்தின பத்தியா, எல்லா பாவத்துக்கும் உன்னை தள்ளம் பத்தியா, ஏன் தெரியுமா, என்னோட நீ நரகத்துக்கு வரணுங்கிறதுக்காக தான் நான் அப்படி பண்ணனேன்னு சொல்லுவான். அதனால நீங்க பிலிப்பியர் மூன்று பதினொன்று சொல்லப்படுறது போல அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட கத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் புதிய காரியங்களை செய்வார். யாபேஸ் என்ற ஒரு மனிதன் இருந்தான். பரிசுத்த வேதாகமத்துல பார்க்கிறோம், ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகார பத்தாம் வசனத்துல யாபேஸ்ங்கிற ஒரு மனிதன் துக்கப்பட்டு வாழ்ந்தவனா இருந்தான். கர்த்தர் அவனுடைய அவனை ஆசீர்வதித்து அவன் எல்லைகளை பெரிதாக்கி அன்று அவனை நடத்தினார். அதே போல உங்களை நடத்துவாரு. அதனால நீங்க எதையும் குறிச்சு கவலைப்படாதீங்க, எதையும் குறிச்சு கவலைப்படாதீங்க, எதையும் குறிச்சு துக்கப்படாதீங்க.